ரெயின்சிகா சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்க. 1 பவுன் செயின்.
இது என்ன பாரேன்,
குழந்தைக்கு போட்டாலும் பரவாயில்ல, என்ன போய் போட்டு பாருன்ற.
போட்டு பாருமா, சும்மா உனக்கு தான் வச்சுக்க.
எனக்கா?
ஆ,
என்ன இருக்கு எனக்கு? எனக்கு எதுக்கு செயின்?
இது நான் சம்பாதிச்சது, அதனால உனக்கு நான் வாங்கினேன்.
எங்க அம்மா அப்பாவே எனக்கு போட்டு பார்த்ததில்ல. எனக்கு வேற அழுவாச்சே வருது சாமி.
அழுவாதம்மா, கம்முன்னு இருமா. ரெயின்சிகா வாங்கி கொடுத்தான்னு நினைச்சுக்க. அவரு
Hi guys, this is Rainsha, this is Rainsika. Hi சொல்லுப்பா. ஹாய் பாருங்க, ஹாய் சொல்கிறா. இன்னைக்கு வந்து ரெயின்சிகாவும் ரெயின்சிகா மம்மியும் அவங்க பாட்டிக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க. அது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னா அவங்களே சொல்லுவாங்க, நீங்களே சொல்லுங்கள்.
எப்பயே சொன்னா எப்படியா, இங்க வரட்டும், அப்புறமா வந்து காட்டலாம் நேர்லயே.
ஓகே, அப்படின்னு டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஓகே ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 3 வீக்ஸ் மேலே ஆகுது. ஆனால் நாங்கள் சோஷியல் மீடியாவில் இப்போ தான் நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம். கிட்டத்தட்ட 500 ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபினிஷிங் பண்ணிட்டோம். எப்படியும் அதுலேருந்து ரெயின்சிகாவுக்கும் ரெயின்சிகா மம்மியும் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கெஸ்ட் ஒரு வருமானத்தை வந்து எடுத்து வச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரன் பண்ணுறாங்க. அந்த ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் போகுது. அதுலேருந்து நான் எதுவுமே எடுத்துக்க முடியாது. ஸோ காய்ஸ், என்னோட சம்பாத்தியத்தில் நான் என்னென்ன விஷயங்கள் அப்பா அம்மாவுக்கு செஞ்சேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்பாவுக்கு மோதிரம் எடுத்து கொடுத்துருக்கோம், அப்புறம் வந்து பைக் வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஓகே, என்னோட சம்பாத்தியத்தில் நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்யும் போது என் ஒய்ஃப் அவங்க சம்பாத்தியத்தில் அவங்க அம்மாவுக்கு செய்ய போகிறாங்க. அவங்க அம்மா வந்துக்கிட்டு இருக்காங்களாம். இப்போ வந்து ரெயின்சிகாவும் ரெயின்சிகா மம்மி வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஓகே, அவங்க வந்துட்டு இருக்காங்க. சர்ப்ரைஸ் இன்னும் அவங்க கிட்ட சொல்லலையா. ஓகே, அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, ரெயின்சிகா வந்து அவங்க பாட்டிக்கு அவங்க கையால் கொடுக்க போகிறாங்க. ஓகே, வெயிட் பண்ணுவோம். இங்கே பாருங்க, ரெயின்சிகா பாருங்க, டேடிஸ் கேர்ள். அவங்க சித்தி பாருங்க, ஷூ வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஷூ வேற லெவலில் இருக்குது. ஓகே, நல்லா இருக்கு. அவங்க சித்தி வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க ரீசெண்டாக. என்ன சர்ப்ரைஸ் உள்ள இருக்குன்னு சொல்லிடுங்க அப்படியே.
1 2 3 சொல்லுங்க, அப்பதான் சொல்லுவேன்.
1 2 3. ரெயின்சிகா, டேடிஸ் கேர்ள் ரெயின்சிகா.
இந்தாப்பா என்ன பிரிச்சு பாரு.
ஏ வா, என்ன இருக்கு உள்ள? நீ ரோஸ் கலரு, அதுவும் ரோஸ் கலர் கவரு. என்ன இருக்கு?
1 2 3.
ஏ வா, ரெயின்சிகா சர்ப்ரைஸ் பண்ண போறாங்க.
இந்தா.
1 பவுன் செயின். இந்த 1 பவுன் செயின் யாருக்கு கொடுக்க போறீங்க?
இப்ப எங்க அம்மாவை தானே வர சொல்லியிருக்கோம், அவங்களுக்கு தான் இதை வாங்கியிருக்கோம்.
ஓகே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காய்ஸ், ரெயின்சிகா மம்மி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் மெயினாக எல்லா வேலைகளும் செஞ்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சம்பாத்தியத்தில் அவங்க அம்மாவுக்கு, அதாவது ரெயின்சிகா பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 பவுனில் செயின் எடுத்திருக்காங்க. ஓகேவா? உங்கள் மம்மிகிட்ட சொல்லிட்டீங்களா?
இல்ல தெரியாது, இப்ப வந்தாதான் தெரியும் அவங்களுக்கு. பேக் பண்ணி வைக்கலாம், அப்பதான் வந்து அவங்க பார்க்கும்போது.
உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம்னு சொல்லுங்கள்.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்க அம்மா எப்படி சந்தோஷப்படுறாங்கன்னு பார்த்துட்டு அது எப்படி இருக்கு அந்த ரியாக்ஷன் பார்த்து தான் என்னோட சந்தோஷம் தெரியும்.
Okay right, okay guys, wait பண்ணுவோம். ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கிங் வந்துட்டோம். ரெயின்சிகாவோட பாட்டி வந்துட்டு இருக்காங்களாம். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கிங்கில் இருக்கோம். என்ன விஷயம்னு சொல்லி கூப்பிட்ருக்கீங்க?
சும்மா எப்பயும் போல வந்து ரென்சிகாவை பார்க்கறதுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன்.
அப்படியா, சரி ஓகே. சரி ஓகே ஓகே காய்ஸ், வெயிட் பண்ணுவோம். மம்மி வந்துட்டாங்க பாருங்க, மம்மி வந்துட்டாங்க. வெயிட்.
டேய் தங்கம், ஏன் வெளியே நின்றுட்டு இருக்கிறீங்க? முட்டா குடு, முட்டா குடு. டேய் இந்த படி பைய படி.
எப்ப வருவீங்கன்னு ரொம்ப நேரமா ரெடி ஆயிட்டு இங்கேயே நின்னுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
வாப்பா வாப்பா, வந்துருடா வந்துருடா. தங்கம், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க வெளியே நின்றுட்டு?
சரி வாங்க வாங்க உள்ள போலாம். ஓடியாங்க ஓடியாங்க. நீங்க இவ்வளவு நேரம் ஆச்சா வர்றதுக்கு, அதனாலதான் சோகமா இருக்குதா.
நேரம் ஆகி போச்சு சாமி, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வர்றதுக்கு நேரம் ஆகி போச்சு.
இந்தாமா
என்னம்மா
இது என்ன பாரேன்.
டேய் செயின் எடுத்துருக்கீங்களா? யாருக்கு? பாப்பாவுக்கா?
ஆமா அவளுக்கு தான். நல்லா இருக்குதா?
டேய் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எவ்வளோ எடுத்த? ஒரு கிராம் ஒரு பவுனா?
ஒரு பவுனு. டிசைன்லாம் நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்குதா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குது, புதுசாக இருக்குதே.
ம்.
கோதுமை டிசைன்லேயே புது மாடல் மாதிரி இருக்குது.
ஆமா இப்போ வந்த மாடலாம் இது.
நல்லா இருக்குது.
இங்கே போட்டு பாரு, நல்லா இருக்குதானே?
பாப்பாவுக்கு எடுத்ததை ஏன் என் கழுத்தில் போட்டு பாருங்கிற, பாப்பாவுக்கு போட்டு பார்க்கலாமா?
அவளுக்கு நான் போட்டு பார்த்துட்டேன், நீ போட்டு பார்த்து சொல்லு கரெக்டா இருக்குதா, எவ்வளோ தூரம் வருது எல்லாம் போட்டு பார்த்துட்டு சொன்னாதான் தெரியும் எனக்கு.
ஏண்டா நீ எடுத்துருக்கிறீங்க, உன் கழுத்தில் போட்டு பார்த்தாலும் பரவாயில்ல, குழந்தைக்கு போட்டாலும் பரவாயில்ல, என்ன போய் போட்டு பாருன்ற.
போட்டு பாருமா, சும்மா போட்டு தான் பாரு. நீ ஃபர்ஸ்ட் போடன்னா.
சரி போட்டு பார்க்குறேன். ஓகே போட்டு விடுப்பா. கழுத்து குழந்தைக்கு சரியா தானே இருக்கும், என் கழுத்துல என்னத்துக்கு?
ஏ கழட்டாத இருடி. அம்மா இது உனக்கு தான், உனக்கு தான் வச்சுக்க.
என்னது எனக்கா?
ஆ
என்ன எதுக்கு எனக்கு? எனக்கு எதுக்கு செயின்?
நாங்க புதுசா அந்த போட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்ல, அதுல லாபம் வந்துச்சு, அதுதான் உனக்கோசரம் இது வாங்கினேன்.
ஆமா சொல்லிட்டு இருந்த
நல்லா இருக்குதா?
கண்ணு, நல்லா இருக்கு கண்ணு. என் கண்ணு மொத மொத சம்பாதத்தை பாப்பாக்கு எடுக்காத, எனக்கு போய் என்னம்மா?
செயின் வாங்குற அளவுக்கு காசு
நான்
அவளுக்கெல்லாம் எங்க அப்பா சம்பாரிச்சு எடுப்பாங்க, இது நான் சம்பாரிச்சது, அதனால உனக்கு நான் வாங்கினேன்.
என்ன பாப்பா சொல்ற?
அம்மா உனக்கு தான்மா, கை எடுமா, கழட்டாதம்மா.
எனக்கு என்னத்துக்குமா? எனக்கு என்னத்துக்கு? நீ சம்பாதிக்கிறேன்னு சொன்னா சரி சந்தோஷமா இருக்கு. பாப்பாளுக்கு மொத மொத வாங்கி கொடு.
அவளுக்கும் தான் வாங்கியிருக்குது, உனக்கும் தான் வாங்கியிருக்குது.
குழந்தைக்கு. எனக்கு போய் என்னத்துக்குடா, நீ ஏதாவது எடுத்துக்கலாம்ல மொத சம்பளம்.
எனக்கெல்லாம் இருக்குது, பரவாயில்ல, நீ வை.
என்ன சாமி, நீ வீட்டில் இருக்கும்போது தான் எது செஞ்சாலும் எனக்கேன்னு எடுப்ப. இப்போ இங்கே வந்து
நம்ம சம்பாதிச்சதே நம்ம இருக்கிறதுக்கு வாழ்றதுக்கே சரியா போச்சு. இந்த மாதிரிலாம் உனக்கு எதுவும் வாங்கி போடவே முடியல. இப்பதான் எனக்கு ஏதோ வருமானம் கொஞ்சம் வந்திருக்குது, அதனாலதான் உனக்கு வாங்கி பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு. ஒழுங்கா வச்சுக்கம்மா.
எனக்கு அழுகையே வருதுடி.
சரி, அழுதாலும் பரவாயில்ல, வச்சுக்க.
எங்க வீட்டுல எங்க அப்பா கூட எனக்கு போடலடி, எங்க அம்மா அப்பா கூட போடலடி கண்ணு. தங்கம்
அத்தா உங்க அப்பா அம்மா போடல, அதனால தான் நான் போட்டுக்கிறேன், நீ வச்சுக்கோ.
நிஜமாலுமா எனக்கா எடுத்திருக்கிற?
நிஜமா உனக்கு தான்மா. சரி, நான் எடுக்கல, ரெயின்சிகா தான் எடுத்துருக்கிறான்னு வச்சுக்கோவேன். அவ தான் கிஃப்ட் கொடுத்துக்கிறான் உனக்கு.
ஏ சாமி, ஆயாக்கு எடுத்தீங்களா? நீ எடுத்து போட்டுக்கலாம்ல. ஏ தங்கம், குழந்தைக்கு
ஆயா ஆயா எனக்கு இருக்குதாயா, நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லு. சொல்லுப்பா.
உனக்கு இருக்குதா?
அவளுக்கு பேச தெரிஞ்சா சொல்லுவா.
உனக்கு இருக்குதா?
ஆ
ஆயாக்கு எடுத்து கொடுத்துக்கிறீங்களா சாமி? அம்மா முத முத சம்பளம் பண்ணி எனக்கு எடுத்து கொடுத்துக்கிறா வேலை செஞ்சு. எங்க அம்மா அப்பாவே எனக்கு போட்டு பார்த்ததில்ல. நான் வீட்டில் இருக்கும் போது
அம்மா அப்பா வேற அவங்களால முடியல, நீங்க அத்தனை பேரை வச்சிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் செஞ்சுட்டு உனக்கும் செய்ய முடியுமா?
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் இன்னும் நான் இது தங்க சைனியே நான் பார்த்ததே இல்லை சாமி. என்னடா எனக்கு வேற அழுவாச்சே வருது சாமி.
அழுவாதம்மா, கம்முன்னு இருமா. ரெயின்சிகா வாங்கி கொடுத்தான்னு நினைச்சுக்க. அவரு ரெயின்சிய
நான் போடணும் என் சாமிக்கு, உனக்கு என் பேத்திக்கெல்லாம் நான் வாங்கி போடணும். நீங்க எனக்கு வாங்கி கொடுத்துக்கிறீங்களே சாமி. தங்கம்,
எல்லாரும் அப்படிதான் பண்றாங்க. அவங்களால இருக்குதுன்னா அவங்க செய்வாங்க. அதே மாதிரிதான் நானும் என்கிட்ட இருக்குமோ சரி, இத்தனை வருஷமா என்னால செய்ய முடியல, இப்பதான் எனக்கு வருமானம் வருது, அதனால இப்பதான் உனக்கு செய்யணும்னு ஆசையா இருந்துச்சுன்னு செஞ்சேன்.
நீ என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல.
நீ ஒண்ணும் பண்ணாத, போட்டுக்கோ,
சந்தோஷப்படுறதா எனக்கு அழுகையா அழுவாச்சா வருது.
அழுவாதம்மா. இங்க பாரு சாமி, ஆயா அழுவுது, என்னன்னு கேளுப்பா. ரெயின்சி ஆயா அழுவுது, தொடச்சுக்கோ.
வீட்டில் இருக்கும்போது தான் எனக்கு வேலை சம்பாரிச்சு சம்பாரிச்சு எனக்கு அது இது எடுத்து எடுத்து போட்டேன். என் காதெல்லாம் பாரு, நீ போட்டதுதான் பாரு, ரைஸுக்கு அதெல்லாம் அம்மா போட்டது தான்.
சோறுப்பா.
தங்கம் தங்கம், டேய் இங்கே பாருப்பா, இங்கே வாப்பா, வந்துருப்பா, நீ வந்துருப்பா வந்துருப்பா.
சரி, இங்க பாரு, இங்க பாரு.
ஆயா கொஞ்ச நேரம் போட்டிருக்கேன், அப்புறமே உனக்கே போட்டு விட்டுறேன்.
அப்படிலாம் இல்ல ஆயா, நீ வீட்டுக்கு எடுத்துட்டு போ, நீ போட்டுக்கோ, அப்புறமேட்டுக்கா உனக்கு வேணாம்னா சித்திக்காக கொடுத்து அனுப்பிச்சு விடுன்னு சொல்லு.
சாமி, நல்லா இருக்குதா? இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மா செயின் எடுத்துக்கிறாங்க பாரு.
சொல்லுப்பா, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது சொல்லு, சூப்பரா இருக்குது சொல்லு.
இங்கே பாருப்பா, இங்கே பாரு, இங்கே பாருப்பா, இங்கே தொட்டு பாரு.
சாமி தொட்டு பாரு, ஆயா தொட்டு பாரு, தொட்டு பாரு.
நல்லா இருக்கா? ஐயாக்கு நல்லா இருக்கா? நல்லா இருக்குதா ஐயா?
வா சொல்லு ரேஞ்சி, வா வா சொல்லு.
சரி, இந்த வாங்க தான் வர பார்க்குறேன்.
வந்துருப்பா வந்துருப்பா.
வந்துரு சாமி, வந்துரு சாமி,
ஓகே, உங்கள் மம்மிக்கு போட்டு பார்த்தாச்சா?
போட்டு பார்த்தாச்சுங்க.
ஆ ஓகே, சந்தோஷமா?
எங்க அம்மாவை பாரு, சின்ன பிள்ளையாட்ட போய் அழுந்துட்டுக்குது.
ரெயின்சிகாவோட பாட்டி ஹாப்பி, ரெயின்சிகா மம்மி ஹாப்பி, ரெயின்சிகாவும் ஹாப்பி. ஓகே ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக வந்து அவங்க மம்மி கொடுக்கணும்னு சொன்னாங்க.
வா சாமி, வா. இங்கே பாரு.
ஓகே, எப்படியோ அவங்க பாட்டிக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க ரெயின்சிகாவும் ரெயின்சிகா மம்மியும்.
என்ன மாதிரியே நிறைய கல்யாணம் ஆன பொண்ணுங்க வந்து பெற்றவங்களுக்கு செய்ய முடியலையே, மேரேஜுக்கு அப்புறம் நம்ம கிட்ட வருமானம் இல்லையே, நம்மளால செய்ய முடியலையே, நிறைய பேர் வந்து ஏங்கிட்டு இருப்பீங்க, தவிச்சிட்டு இருப்பீங்க. யாரும் கவலைப்படாதீங்க. உங்களால முடிஞ்சதை ஒரு சின்னதா, ஒரு இவ்வளோ செய்யணும்னு இல்லை, உங்களால சின்னதா எந்த பொருள் வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்து உங்க பெற்றவங்க படுற சந்தோஷத்தை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்
Okay bye. Okay guys, Rainsika photo frames ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. ரெயின்சிகா ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் கம்பெனிலேருந்து உங்களுக்கும் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் வந்து ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், பாய் பாய் சொல்லுப்பா.
பாய் சொல்லுப்பா.
பாய் சொல்லுப்பா.
பாய்.
பாய். ஓகே, ரெயின்சிகாக்கு தூக்கம் வந்துருச்சு. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். ரெயின்சிகா ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் காய்ஸ், புதுசாக ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். மார்க்கெட்டில் 2000 ரூபாய்க்கு விற்கிற இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் நம்ம கிட்ட வெறும் 800 ரூபா தாங்க. பிஸ்னஸ் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ பெருசாக நாங்கள் லாபம் எதிர்பார்க்கல. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எங்களுக்கு முக்கியம். ஸோ இந்த சைஸ் நாங்கள் 800 ரூபாய்க்கு பண்ணி தரோங்க. 10க்கு 12 சைஸ்லேருந்து பிக் சைஸான 30க்கு 40 சைஸ் வரைக்குமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க. ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் பிஸ்னஸ் ஆரம்பிச்சு 2 வீக்ஸ் ஆகுதுங்க. அதுக்குள்ள நம்ம 100 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பாருங்க, எல்லா கஸ்டமருக்குமே வீட்டுக்கே போய் நாங்கள் டெலிவரி பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சோம். நம்ம ஒர்க்கை பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிற எல்லாருமே நம்ம கிட்ட போட்டோ ஃப்ரேம் ஆர்டர் பண்ணாங்க. நாங்க வீட்டுக்கே கொண்டு போய் டெலிவரி கொடுத்துட்டோம். ஓகே கைஸ், பார்க்குற உங்களுக்கும் 12க்கு 18 சைஸ் இதே ரேட்ல போட்டோ ஃப்ரேம்ஸ் உங்களுக்கு பண்ணி தரணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. சேலத்துல இருந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கே நாங்க நேரடியாக கொண்டு வந்து கொடுத்துருவோம். தமிழ்நாடு ஃபுல்லா நாங்க டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். காய்ஸ், இந்த ஆஃபர் கொஞ்ச நாள் தான் இருக்கும். அதுக்குள்ள உங்களுக்கு தேவையான போட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாம் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான ஃப்ரேம்ஸ் ஆர்டர் பண்ணுங்க. பாய்.